அன்பார்ந்த Meena Raasi என்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான குரு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். மாத்ரு அம்மாவுடைய உடல் நலத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு விரய சனி, விரய பொருளாதாரங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப 12ல இருக்கிற சனி பகவான் வக்ரகதி ஆனதுனால பொருளாதார விரயங்கள் தவிர்க்கக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாசம். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய Meenarasi என்பவர்களுக்கு இப்ப குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல நீண்ட நாட்களாக மடாதிபதிகளை பார்க்கணும், குல குருக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் குல குருவை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிமாநிலம் குலதெய்வ வழிபாடு மற்றும் நீண்ட கால பிரயாணங்கள், அதாவது நம்ம சொல்லுவோம் காசி கயா இதெல்லாம் போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருங்க, கஷேத்ராடம் போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற Meenarasi என்பவர்களுக்கு கஷேத்ராடம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல பார்த்தோம்னாக்க Meenarasi என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.